தமிழ்நாட்டில் சில அரசியல்வாதிகள் இருக்காங்க. அவங்க மீன் பிடித்து அதை எக்ஸ்போர்ட் பண்ண அதுல பயங்கரமா காசு சம்பாதிக்கிறாங்க. அதை அவங்க எப்படி செய்யறாங்க அப்படின்னா, இந்த தமிழக மீனவர்கள் எந்த அளவுக்கு போகக்கூடியதாக இருக்கோ அதை தாண்டி விசைப்படகுகள், ட்ராலர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பெரிய பெரிய அளவுல, மிகப்பெரிய அளவுல இருக்கும். அதை வந்து அந்த மீன் வளத்தை அப்படியே ஹார்வெஸ்ட்ன்னுவாங்கள, அப்படியே அள்ளி எடுத்து, அப்ப என்ன ஆகுது, நீங்க வந்து ஒரு இடத்துல தினந்தோறும் இந்த மாதிரி ஹார்வெஸ்டிங் பண்ணீங்கன்னா, செஞ்சீங்கன்னா அந்த இடத்துல குறைவாயிடுது. அப்ப என்ன ஆகுது, இந்த மீனவர்களுக்கு மீன் கொடுக்க அவங்களுக்கு வந்து அது வாழ்வாதாரம். ஆனா இந்த அரசியல்வாதிகளுக்கு வந்து அது மிகப்பெரிய கொள்ளை லாபம் தரக்கூடிய ஒரு பிசினஸ். அது இதெல்லாம் வெளியில வரவே வராது. கொஞ்சம் டீப்பா போய் உள்ள போய் பார்த்து கூர்ந்து படிச்சு தெரிஞ்சுக்கலாம், கண்டிப்பா தெரியும். குறிப்பா 2-3 அரசியல்வாதிகள் கையில அப்படியே இருக்கு அந்த வியாபாரம், கொள்ள லாபம் கொடுக்கக்கூடிய. இதனாலதான் தமிழக மீனவர்கள் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாராங்க. வளம் இல்ல, வளத்தை வேற யாரும் அள்ளிக்கிட்டு போறாங்க. எந்தெந்த விதத்துல எல்லாம் அள்ளி எடுத்து சாப்பிட முடியுமோ சாப்பிட, எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்தாலும் எல்லாத்துலயும் ஊழல். இதெல்லாம் ரொம்ப அதிகமா பேசவும் முடியாது, ஆனா தெரிஞ்சவதான் மக்கள் எல்லாரும். அதனால ஒரு பிரச்சனை வருது மீனவர்களுக்கு. அவங்க வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் போது அவங்களுக்கு கோபம் வருது, நியாயமான கோபம், அது ஒன்றும் தப்பே கிடையாது. சரி, அடுத்தது என்ன, உடனே என்ன பண்றாங்க, அந்த கோபத்தை இந்த அரசியல் வியாபாரிகள் இருக்காங்களா, அரசியல்வாதிகள், மிகப்பெரிய வியாபாரம், அந்த கோபத்தை வந்து அப்படியே மத்திய அரசு மேல திருப்பி விட்டுருவாங்க. அவங்களுக்கும் பாவம் யாரு மேல தப்பு என்ன தப்புன்னு புரிஞ்சுக்கிற சக்தியே இல்லாம இருக்காங்க. ஏன்னா எல்லாமே பெடல்டு நியூஸ். இதுக்கு பின்னாடி மிஷனரிஸ் வேற, அவங்க வேற ஒரு அடிக்கிற கூத்து தாங்க முடியாது. ஏதா இருந்தாலும் மத்திய அரசு காரணம் அந்த மாதிரி இருக்கும். உடனே இலங்கை மத்திய அரசே இலங்கையை கண்டி என்ன செய்ய முடியும், தப்பு யார் மேல, இதெல்லாம் சால்வ் பண்ண போறாங்க கொஞ்சம் கொஞ்சமா, என்ன கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டெப் பை ஸ்டெப். அதான் சொல்றேன்ல, அடிப்படை அந்த ரூட் அப்படின்னுவாங்க, அதையே புடுங்கி எரியணும். அப்பதான் இது. இல்லைன்னா நீங்க மேல வெறும் இந்த கிளைய மட்டும் கட் பண்ணிக்கிட்டே இருந்தா துளிர் விட்டுக்கிட்டே தான் இருக்கும். அது என்னைக்குமே இதுவாகுது. புடுங்கி எரிஞ்சிட்டு அந்த இடத்துல ஆசிடை ஊத்திடணும், முளைக்காது. அந்த காளானோ இல்லை வந்து இது சப்பாத்தி கள்ளின்னோ அது முளைக்க விடாம பண்ணணும். அதற்காகத்தான் காலதாமதமும் ஆகுறது, புரிஞ்சுக்கோங்க தயவு செஞ்சு. சரி, இதை தவிர என்னன்னா, சில மீனவர்கள் அரசியல்வாதிகளின் தூண்டுதனால கடத்தல ஈடுபடுறாங்க. அது மிக சிலர். ஆனா பல மீனவர்கள் அதனால கெட்ட பேர் வருது, எப்பவுமே அப்படித்தான். சரி, ஓகே, இதெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம். இப்ப அந்த மீனவருடைய பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ண போறாங்கன்னா, இலங்கை கிட்ட ஒரு கோரிக்கை வைக்குது இந்தியா. இந்த EEZ exclusive economic ஜோனை கொஞ்சம் தளர்த்துங்க அப்படின்னு. இங்கேருந்து இந்திய மீனவர்கள் வந்து அந்த பக்கம் வந்து மீன் பிடிச்சாலும் அலோவ் பண்ணுங்க, அவங்கள கைது செய்யாதீங்க. ஒன்லி திங், அவங்களுக்கு வார்னிங் கொடுங்க. அவங்க வந்து நேர்மையான நியாயமான முறையில வெறும் மீனவர்கள் தான், மற்ற தகாத செயல்களை ஈடுபடக்கூடியவர்கள் அல்ல அப்படின்னு அவங்க தெரிஞ்சுதுன்னா தயவு செஞ்சு அவங்கள ஒன்றும் செய்யாதீங்க, பாவம் அவங்க வாழட்டும். அதே மாதிரி இலங்கையிலேருந்து வரட்டும், இலங்கை மீனவர்களும் வரட்டும், ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்றத இந்த எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன், இந்த டைட் கண்டிஷன்ஸ் இருக்கு பாருங்க, இறுக்கமான கண்டிஷன், அது எல்லாத்தையும் தளர்த்தப்படும். இதை தளர்த்துறது அப்படின்னா என்ன மாதிரி வரப்போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அந்த எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோனே இல்லாத மாதிரி ஆகிவிடும். அதுதான் இப்ப நிரந்தரமா வரக்கூடிய ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. ஸோ இதுக்கப்புறமா வேற என்ன செய்ய போறாங்க அப்படின்னாக்க, இலங்கையின் கிழக்கு பகுதியில ஒரு ஆயில் ரிஃபைனரி மற்றும் ஆயில் ஸ்டோரேஜ். இந்த ஆயில் ஸ்டோரேஜ் வந்து ஸ்ட்ராட்டஜிக். ஏதாவது ஒரு ஆபத்து நடந்ததுன்னா அந்த இடத்துல எண்ணெய் இருக்குப்பா, ஒரு மாசத்துக்கான ஸ்டோரேஜ் நாங்க 15 நாளோ ஒரு மாசமோ அந்த ஸ்டோரேஜ் நாங்க வச்சிருக்கோம். அது இலங்கைக்கும் யூஸ் ஆகும், நமக்கும் இந்தியாவுக்கும் யூஸ் ஆகும். டக்குன்னு கப்பல் வழியா கொண்டு வந்துடலாம். இப்போ ரோடு போட்டாங்க டேங்கர் லாரி வழியாக கூட வந்துடலாம். அந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பை செய்ய போறாங்க. ஒரு ரிஃபைனரி வரப்போகுது எங்க? இலங்கையினுடைய கிழக்கு பகுதியில. நல்லா புரிஞ்சுக்கங்க, இலங்கையினுடைய கிழக்கு பகுதியில. சரி, அதே மாதிரி strategic storage oil tank farm அப்படின்னு, டேங்க் ஃபார்ம் அப்படின்னு சொல்லுவாங்க, அது வரப்போகுது அங்க. இதை தவிர அங்க வந்து ஒரு port of call, listening port அப்படின்னு சொல்லிட்டு அதை வைக்க போறாங்க. இப்ப நீங்க வந்து குறிப்பா கவனிங்க, நம்ம முதல்ல வந்து இந்த லிசனிங் போர்ட் கிழக்கு கடற்கரை பக்கம், கிழக்கு பக்கத்துல இருக்கு. கிழக்கு பக்கம்னாக்க கிட்டத்தட்ட நம்ம அந்தமான்ல அந்த இடத்துக்கு வரும். அந்தமான்ல கலாத்தியா பேல வந்து நம்ம மிகப்பெரிய ஒரு கண்டெய்னர் யார்டு கட்ட போறோம். 50-60,000 கோடி செலவு பண்ணி கட்ட போறோம். அங்கேயும் நேவல் பேஸ் இருக்கும். மலாக்கா ஸ்ட்ரெயிட் அந்த பக்கம் போற வர்றது எல்லாமே கண்காணிக்கப்படக்கூடிய நிலைமையில அருமையான திட்டமாக இது படுது, எனக்கு படுது அட்லீஸ்ட். இதுக்கு அடுத்ததா நீங்க பாருங்க இன்னொரு விஷயத்தை. இது ஆயிடுச்சு ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட், ஸ்ட்ராட்டஜிக் ஸ்டோரேஜ், இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். அடுத்ததா இன்னொரு பாயிண்ட் சொல்ற மாதிரி, இலங்கையை பொறுத்த வரைக்கும் யாழ்ப்பாணம், அதுக்கப்புறம் நார்த், நம்ம யாழ்ப்பாணத்தை வந்து ஒரு நகரமா வச்சுக்கிட்டா, தனியா வச்சுக்கிட்டா கூட மேல நீங்க பாத்தீங்கன்னா நார்தன் சைடு ஃபுல்லும் தமிழர்கள் அதிகமாக வாழ, அதே மாதிரி கிழக்கு பகுதியில, அதை தவிர நடுவில் இருக்கிற மலையகம் இதுதான் தமிழர்கள் அதிகமாக வாழக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்து நாம போர்ட்டு, ஆயில் டேங்க் ஃபார்ம் இதெல்லாம் கட்ட போறோம், ரிஃபைனரிஸ் எல்லாம். யாருக்கு அந்த இடத்துல பெனிஃபிஷியலா வேலை வாய்ப்பு எல்லாமே கிடைக்க போகுதுன்னு உங்களுக்கு தான், கண்டிப்பா இவங்களுக்கு தான், தமிழர்கள். அங்க தமிழர்கள் யாரு நிறைய இருக்காங்க அப்படின்னு நீங்க கொஞ்சம் கவனிச்சு பார்த்தீங்கன்னாக்க, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாதிரி மாவட்டங்கள்ல இருக்கிறவங்க, குளச்சல், தூத்துக்குடி, இங்கேருந்து அங்க போய் செட்டில் ஆனவங்க தான் அந்த காலத்துல. ஆக மொத்தம் அந்த மக்களுக்கு வந்து இப்ப ஒரு சக்தி வரும். அதை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, there will be a power shift அப்படின்வாங்க. சக்தி அவங்களுக்கு போகுது, பவர் ஷிஃப்ட் ஆக போகுது. ஒருவேளை அது திருநெல்வேலி வரைக்கும் கூட வரலாம் அந்த பவர் ஷிஃப்டிங். இது முன்னெடுக்கப்பட்டுள்ளது. எப்படி சார் இதை ஆதாரமா சொல்றீங்க அப்படின்னு, 45,000 வீடுகள் இடம்பெயர்ந்து திரும்பி வரவழைக்கப்பட்ட தமிழர்களுக்கு modi அரசாங்கத்தினால வீடு கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. இனாகுரேஷனுக்கு அண்ணாமலை சார் போயிடல, புரிஞ்சுக்கோங்க. 45,000 வீடு கட்டி கொடுத்துருக்காங்க, 1 2 இல்லை. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டு பெண் எம்பி வந்து பாராளுமன்றத்துல ஒரு கேள்வி கேட்கிறாங்க, இந்த இமிகிரேஷன் அண்ட் ஃபாரினர்ஸ் ஆக்டை பத்தி நீங்க பேசுறீங்களே, இலங்கை அகதிகளுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க? அமித்ஷா அருமையான ஃபிட்டிங் ரிப்ளை. அவங்களால பதில் சொல்ல முடியல. அவங்களுக்கு வந்து என்னைக்குமே வந்து இந்த மாதிரி கேள்வி மட்டும் கேட்பாங்க, பதில் தெரியாது, தெரிஞ்சிருந்தாலும் அதை ஒத்துக்க மாட்டாங்க. ஒத்துக்காத விட இன்னொரு முக்கியமானதுன்னா அதை வந்து அப்படியே தட்டிட்டு போயிடுவாங்க. ஒரு ரோஷமா ஒரு சென்சிட்டிவா அதை ஃபீல் பண்ண மாட்டாங்க. அந்த உணர்வுகள் அவங்களுக்கு கிடையாது. திருப்பி இதே மாதிரி ஒரு தவறான கேள்வி கேட்பாங்க, சரியான பதிலுக்கு சிரிச்சுக்கிட்டே வெளிநடப்பு செய்வாங்க. அருமையா சொன்னார். 1973ல இருந்து இலங்கை பிரச்சனை நீங்க வகுத்த கொள்கை தான். அப்ப வந்து அவர் மந்திரிகளுடைய பெயரையே சொல்லி சொல்றாரு, யார் யாரெல்லாம் தமிழ்நாட்டில இருந்து அந்த ஆட்சியில காங்கிரஸ் ஆட்சியோட கூட்டணியில இருந்து இதுல இருந்தாங்களோ அப்படின்னு சொல்றாரு. மந்திரியா இருந்தவங்க 2 மந்திரிகளோட பேரை, நீங்களும் எம்பியா இருந்தீங்கிறார். அப்போ நீங்க வகுத்த கொள்கையை நாங்க ஃபாலோ பண்றோம். அந்த கொள்கையில ஏதாவது தவறு இருக்கா? நீங்க வகுத்த கொள்கையில அகதிகள், குறிப்பா இலங்கை தமிழ் அகதிகளுக்காக வகுக்கப்பட்ட கொள்கையில நீங்க தவறான கொள்கை ஏதாவது வகுத்துட்டீங்களா? நீங்க நல்ல கொள்கை வகுத்து இருக்கீங்க, அதையே நாங்களும் ஃபாலோ பண்றோம். அதுல ஏதாவது தவறு இருந்தா சுட்டி காட்டுங்க, இல்ல சஜஷன் கொடுங்க, நாங்க மாற்றிக்கிறோம். அப்ப என்ன ஆகுது? அந்த மாதிரி நீங்க சுட்டி காட்டுறோ இல்ல மாற்றணும்னு சொல்லும் போதோ உங்க கொள்கை தவறுங்கிறது உங்களுக்கே புரியலையா? என்ன எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, என்ன செஞ்சீங்க இது வரைக்கும் அப்படின்ற மாதிரி சரியான பதிலடி கொடுத்துருக்காரு. இப்ப நம்ம வந்து இதை 45,000 வீடுகள் கட்டி கொடுப்போம். அந்த மாதிரி பவர் ஷிஃப்ட் இதெல்லாமே நான் சொன்னேன். ஸோ கட்டுமானங்கள், போர்ட்டு, ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட்டு இது எல்லாமே இருக்கும். பாலம் வேற அமைக்க போறாங்க. இது கண்டிப்பா வருது, எந்த விதமான சந்தேகமும் பட வேணாம். கொஞ்சம் காலதாமதம் ஆகும், அது வேற விஷயம், கட்டிடுவாங்க. ஏன்னா இப்ப எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. மும்பையில போட்டாங்கல்ல, கடல்லையே பாலம் கட்டிட்டாருல்ல, மும்பைக்கும் நவி மும்பைக்கும் சிவரியிலேருந்து போகுது, அருமையா இருக்கும். என்னைக்காவது மும்பை போனேன்னா நீங்க போய் அந்த பாலத்துல ஒரு தடவை போயிட்டு வாங்க, என்ன அருமையா கட்டியிருக்காங்க. 6 வே லேன், 6 வழி பாதை. அது மாதிரி இங்கேயும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, கட்டிடுவாங்க இங்கேயும். சரி, இதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவர் 6ஆம் தேதி வந்து ராமேஸ்வரத்துல வந்து ராமநாத சுவாமி கோவில்ல பூஜை இது எல்லாம் செஞ்சுட்டு என்னுடைய மிஷன் சக்சஸ், நன்றி கடவுளே மகாதேவ் அப்படின்னு சொல்ல போறார். அன்னைக்கு என்ன? ராமநவமி. ராமநவமி அன்னைக்கு இவர் ஒரு சிறப்பான நிகழ்ச்சியில பங்கெடுக்கிறாரு அப்படின்னாக்க இந்த மெசேஜ் வந்து இங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா, கடவுள் மறுப்பாளர், இது அந்த நாடு, இது இந்த நாடு, இந்த பொண்ணு அந்த பொண்ணு எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்களா, அதுக்கெல்லாம் பதிலடியா தான். பாரு, இது ஆன்மீக பூமி தான், உனக்கு எதிர்த்தாப்புலே செஞ்சு காமிக்கிறேன். எல்லாமே வந்து மெசேஜ் இருக்குங்க. எந்த ஆக்ஷன் அவர் எடுத்தாலுமே அதுக்கு பின்னாடி உள்ளர்த்தம் இருக்கும், அதுல ஒரு மெசேஜ் இருக்கும். அது யாருக்கு அப்படிங்கிறதையும் அது என்ன மெசேஜுங்கிறதையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு வரணும். அதுக்கு அடுத்ததான் நம்ம எதை பார்க்குறோம் அப்படின்னா, இதெல்லாம் வந்து இந்த விசிட்ல இந்த முறை ஸ்ரீலங்காவுக்கு பாரத பிரதமர் போகும்போது இது எல்லாமே கையெழுத்தாக போகுது. எல்லாமே MOU கிடையாது, புரிஞ்சுக்கோங்க. எல்லாமே ஏற்கனவே MOU எல்லாம் போட்டு முடிச்சு ஆயிடுச்சு. இப்ப வந்து அக்ரிமெண்ட்டுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்னன்னா முன்னெடுப்பு, கட்டுமானம், design, plan, construct and result, enjoy. சரி, இதை தவிர என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்தியாவுக்கும் இலங்கைக்குமான டிஃபென்ஸ் கோஆபரேஷன் MOU sign பண்ண போறாங்க. இதை திசைநாயகவே சொல்லியிருக்காரு.
அவரே சொல்லியிருக்காரு. ரெண்டு பேருக்கும் ராணுவ ரீதியான டிஃபென்ஸ் கோஆபரேஷன் Agreement சைன் பண்ண போறாங்க. நீங்க வந்து இந்தியாவோட இலங்கை இந்த மாதிரி டிஃபென்ஸ் கோஆபரேஷன் Agreement MOU sign பண்ணிட்டாங்கன்னா யாருக்கு வந்து மெசேஜ் போகுது? இந்த ஹம்பன் தோட்டால சார் வந்துட்டாங்க வந்துட்டாங்க இருக்கு, நான் இல்லைன்னே சொல்லலை. ஹம்பன் தோட்டா வந்து அவங்க கையில், சீனா கையில எடுத்துக்கிட்டாலும் அதை சுத்தி ஒரு காலனி வேற வச்சிருக்காங்க. அந்த காலனிக்குள்ள வேற இலங்கை மக்களே கூட அந்த காலனிக்குள்ள போக முடியாது. அவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன், அவ்வளவு சீக்ரெட்டு. இது எல்லாம் உடைக்கப்படும், கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உடைக்கப்படும். எதனால? இந்தியாவினுடைய ராணுவ பலத்தினால இலங்கை பலம் பெற்று உடைக்கப்படும் அப்படிங்கிறது தான் மெசேஜ். அப்புறம் சார், இந்த சர்வீலன்ஸ் கப்பெல்லாம் நிறைய வருது. அதுதான் நான் சொன்னேன்ல, அந்த பக்கம் போர்ட் கட்டுறாங்க கிழக்கு பகுதியில, இந்த பக்கம் ஏற்கனவே கொலம்போ போர்ட் நம்ம எடுத்திருக்கோம், ஒரு ஏர்போர்ட் வேற எடுத்திருக்கோம். சிறிது சிறிதாக இந்திய பெருங்கடல்ல இருக்கக்கூடிய ஆதிக்கம் சைனாவினுடையது முழு முற்றாக குறைத்து நிறுத்தப்படும். கப்பலே வராது, வரவே விட மாட்டாங்க. இது ஆனா திருப்பி நான் சொல்றேன், இது லாங் டேர்ம் பிளான். 6ஆம் தேதி ராமேஸ்வரம், 5ஆம் தேதி இலங்கையில போய் MOU sign பண்ணிட்டாரு. 6ஆம் தேதி ராமேஸ்வரம் கோவில்ல வந்து பூஜை எல்லாம் செஞ்சுட்டாரு modi. 7ஆம் தேதியில இருந்து சைனா வந்து இந்த இடத்தை விட்டு விலகிவிடும். அந்த மாதிரி எதிர்பார்க்காது. வரும் வரும், கண்டிப்பாக வரும். இதனால தரை போக்குவரத்து, கப்பல் போக்குவரத்து, விமான போக்குவரத்து எல்லாம் அந்த இடத்துல இந்தியாவிலேருந்து மிக அதிக அளவுல, அதுவும் ட்ரேட் அண்ட் காமர்ஸ், அடிக்கடி மக்கள் வந்துட்டு போறது, இலங்கை மக்கள் இந்தியாவுக்கு வர்றது, இந்திய மக்கள் அங்க போகும்போது மக்கள் நடமாட்டமே மிகப்பெரிய செக்யூரிட்டி. நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன், இந்த சோசியல் பேட் எலிமெண்ட்ஸ் அப்படின்றாங்களா, எனிமீஸ், அவங்க வந்து ஒரு தனி இடத்தை தான் தேர்ந்தெடுப்பாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்க, லட்சத்தீவு அப்படிதான் இருந்தது. அதைத்தான் மாற்றி அமைத்து மக்கள் நடமாட்டமாகக்கூடிய இடமாக மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால மக்கள் நடமாட்டம் அதுவும் வந்துச்சுன்னா செக்யூரிட்டி தன்னால வந்துடும். செக்யூரிட்டி தன்னால வந்ததுன்னா அந்த செக்யூர்டு பிளேஸ்ல சைனா வர்றதுக்கு மிக மிக தயங்குவார்கள், வரமாட்டாங்க. அதுதான் இன்னைக்கு. அதோட இல்லாம அமெரிக்காவுக்கு வந்து சைனாவை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா, வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும் அப்படின்னா, வளர்ச்சி அடையாம வைக்கணும் அப்படின்னா, அவங்க நம்பி இருக்கக்கூடிய ஒரே நாடு இந்தியா தான். இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. புட்டின் சப்போர்ட் பண்றாரு, ட்ரம்ப் சப்போர்ட் பண்றாரு பாரத பிரதமர். நல்லா புரிஞ்சுக்கோங்க. பாலத்து மேல பஞ்சாப்ல நிக்க வச்சு உயிருக்கு ஆபத்து விளைவித்தாங்க. ட்ரம்ப் எலெக்ஷன் போது சுடப்பட்டார். புட்டினுக்கு லிமோசின் ஆக்சிடென்ட் ஆகி வெடிச்சிருக்கு. எல்லாம் நேஷனலிஸ்ட், தேசியவாதிகள் எல்லாரும். யாருக்கு பிடிக்கல? டீப் ஸ்டேட்டுக்கு பிடிக்கல, சிஐஏக்கு பிடிக்கல, MSS அவங்களுக்கு பிடிக்கல. அந்த மாதிரி தான் இருக்கு நிலைமை. பல கருத்துக்களை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு நிஜமாவே நல்லா பல தகவல் உடையதாக இருக்கும்னு நம்புறேன். உங்க கருத்துக்களையும் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.